தேசிய அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கு முன்னாள் அமைச்சர் உதயகுமார் மதுரையில் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார்.
இப்போ ஒரு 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 நிறுவனத்திலிருந்து ஒருத்தர் நீக்கப்பட்டார்னு வச்சுக்கோங்க, அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க. பத்திரிகையிலையோ டிவிலையோ கம்பெனிலேயோ எந்த நிறுவனம் தான். ஆனா அந்த நீக்கப்பட்டவர் என்ன சொல்லுவாரு? எல்லாம் நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு ஒத்துக்குவாரா? ஒத்துக்க மாட்டார். அவர் தான் இந்த கம்பெனியில இருக்கிறேன்னு சொல்லுவாரு. நீதிமன்றத்துக்கு போவாங்க. நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு ரெண்டு பேரும் அதை ஏத்துக்கிடுவாங்க. அது மேல்முறையீட்டுக்கு போவாங்க. மேல்முறையீட்டுல தீர்ப்பு சொன்னதுக்கு பிறகு ஏத்துக்கிடுவாங்க. இது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நம்ம போகலாம். இதுதான் உச்ச அதிகாரம் நம்முடைய இந்தியாவோட இந்திய அரசு அமைப்பு. அவங்களே சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க. தேர்தல் ஆணையம் சொன்னதுக்கு மட்டும் இல்லாமல் இப்ப நடைமுறையில பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடைபெற்ற தேர்தல்கள்ல இரட்டை இலை சின்னத்துல நின்றுருக்காங்க, வேட்பாளர் நின்றுருக்கிறாங்க. இந்த சட்டமன்றத்திலையும் நாங்க வந்து நின்று வெற்றி பெற்றிருக்கோம். இதுல எந்த குழப்பமும் இல்லை. ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளானவங்க சில நேரத்துல விரக்தியின் விளிம்புல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக சில இதெல்லாம் பேசதான் செய்வாங்க. அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியம் இல்லை. தெளிவா சொல்றேன், எங்க பொதுச் செயலாளர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி அப்படின்றத வந்து தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டார். பாரதிய ஜனதா கட்சியோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கூட்டணி கிடையாது. வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு எங்க பொதுச் செயலாளர் பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட, நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட, ஒட்டுமொத்த ரெண்டு கோடி தொண்டர்களால் அங்கீகரிக்கப்பட்ட, ஒட்டுமொத்த தலைமை கழக நிர்வாகி, மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொதுச் செயலாளர் சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல என்ன உங்களுக்கு சந்தேகம்? தெளிவா சொல்லிட்டாங்க.